என்ன சார்
இந்த எலெக்ஷனோட அவருடைய அரசியல் வாழ்க்கை முடியும். அவர் மறுபடியும் திரைப்படத்திற்கு போவார்.
விஜய் அரசியல் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் சார் இது.
ஆமாம், ஒரு ஃபர்ஸ்ட் எலெக்ஷனோடைய அரசு தனியானா ஃபர்ஸ்ட் எலெக்ஷனுடைய அரசியல் முடியும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அரசியல் களம் எப்படி இருக்கு? 26 தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் ஓரிரு மாதங்கள் தான்.
4 முனை போட்டி கன்ஃபார்ம்டு. 4 முனை போட்டியில் அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு தான், அதில் சந்தேகம் இல்லை. இன்னும் 2 மாதம் இருக்குது, தேர்தல் அறிக்கைகள் வரணும். வேறு எதுவும் மேஜர் டெவலப்மெண்ட் எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா டிஎம்கேக்கு வாய்ப்பு அதிகம் என்று தான் நான் பார்க்கிறேன்.
விஜய் ஃபேக்டர்
அனுபவம் இல்லாதவங்களால எப்படி ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியும்?
விஜய் ஃபேக்டர் வந்து 2 பேருக்குமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, அதில் சந்தேகமே கிடையாது. பட் ஸ்டில் 4 கார்னர் ஃபைட்னா இது அட்வான்டேஜ் ஃபார் டிஎம்கேன்றதான் என்னுடைய கருத்து.
இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாவே கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
விஜயை அதிமுக விமர்சிப்பது என்னை பொறுத்தவரையில் மிக மிக தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜி. முதல்ல விஜய் பக்கம் ஓவராக சாஞ்சாங்க, போய் விஜய்க்கு முட்டு கொடுத்து பேசினாங்க, அசம்பிளி உள்ளே பேசினாங்க, தேவையில்லாமல் போய் வக்காலத்து வாங்கினாங்க. இன்றைக்கி அது தோற்று போய் அவர் அலையன்ஸுக்கு வரலன்னா இந்த எண்டுக்கு போய் நின்றுட்டு விஜய் அட்டாக் பண்ணுறாங்க. ரெண்டுமே தவறு. இவங்க விஜயை கண்டுக்காமல் கடந்து போயிருக்கணும். இவர்களுடைய எதிரி திமுக தான், விஜய் அல்ல. உன் எதிரின்னு விஜயை சொல்கிறது மூலமாக விஜய்க்கு நீ முக்கியத்துவத்தை ஏற்றுற. ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் விஜய்னா நீ மூணாவது இடத்துக்கு ஆல்ரெடி போயாச்சு.
ஓ, டிஎம்கே வர்சஸ் விஜய் தான் இப்போ. உன்னுடைய ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தில், உன்னுடைய மிகப்பெரிய பாதிப்பில் நான் உனக்காக சப்போர்ட் பண்ணேன், உன் கூட நின்னேன்.
அந்த நன்றி அவருக்கு இல்லையே. அவர் அதுக்காக ஏடிஎம் கூட அலையன்ஸ் வரணும்னு அவசியம் இல்லை. பட் ஒரு thank பண்ணி கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் வரலையே. அதுதான் விஜயோட கேரக்டர். திமுக தீய சக்தி, அண்ணா திமுக ஊழல் சக்தி. ரோல் மாடல் யார்? எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி.
ஒருவேளை சில விஷயங்கள்ல ரோல் மாடலாக எடுத்துருக்கலாம் உங்களுடைய வெற்றியை.
அது எப்படி தூய சக்தி தீய சக்தின்னு சொல்லிட்டு உனக்கு ரோல் மாடல் வரும்?
ஒருவேளை விஜயே அதிமுக வாக்குகளை தான் குறி வச்சு நிற்கிறாரோ?
நீ எதை வேணால் குறிவை, நான் கேட்குறது தூய சக்தி தீய சக்தின்னு சொல்லிட்டு அந்த 3 தலைவர்கள் தான் ரோல் மாடல்லாம் என்ன அர்த்தம்? தாய் பகை குட்டி உறவா? என்ன கதை இது?
இப்போ விஜய் தனித்து விடப்படுவார்ல,
விடப்பட்டுட்டாரு. கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. அவர் கூட யாரும் இன்னைக்கு ஒரு லெட்டர் பேட் பார்ட்டி கூட போகல.
ஆட்சியில் பங்குன்னாரு சார்.
எந்த கட்சியும் தனியாக ஜெயிக்கிறது கிடையாது. அந்த புரிதல் இல்லாமல் நான் தனியாக நிற்பேன்னா நடுத்தரில் காங்கிரஸ் எங்கே வரப்போகுது?
காங்கிரஸ் வரும் போல இருக்கு சார், நிறைய பேர்.
காங்கிரஸ் ஒன்றும் வராது, திமுக விட்டுலாம் காங்கிரஸ் வராது. அது பகல் கனவு. ஆகவே விஜய் வந்து இந்த எலெக்ஷன் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சவால். இந்த எலெக்ஷனோட கூட அவர் காணாமல் போகலாம்.
சார். என்ன சார்
இந்த எலெக்ஷனோட அவருடைய அரசியல் வாழ்க்கை முடியும். அவர் மறுபடியும் திரைப்படத்திற்கு போவார்.
விஜய் அரசியல் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் சார் இது.
ஆமாம், ஒரு ஃபர்ஸ்ட் எலெக்ஷனுடைய அரசு தனியானா ஃபர்ஸ்ட் எலெக்ஷனுடைய அரசியல் முடியும்.
ஆட்சியே பிடிப்போன்ற ஆட்சியே ரைட் சார், ஆட்சியே பிடிப்போன்றாங்க.
புதைகுழி புதைகுழி புதைகுழி. இது வந்து புதைகுழி, சதுப்பு நிலம். காலை உள்ள வச்சுனா இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கோம்.
இதுதான் அப்போ ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் எலெக்ஷனா?
கூட்டணி இல்லைன்னா அப்படிதான்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
ஐஃபை ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call 9962557557.
Sir, தமிழ்நாட்டோட அரசியல் களம் எப்படி இருக்குது? 26 தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் ஓரிரு மாதங்கள் தான். எப்படி நிலவரம் இருக்குன்னு பார்க்குறீங்க?
4 முனை போட்டி கன்ஃபார்ம்டு. 4 முனை போட்டியில் அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு தான், அதில் சந்தேகம் இல்லை. பட் தனி மெஜாரிட்டி வருமா என்ன அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் 2 மாதம் இருக்குது, தேர்தல் அறிக்கைகள் வரணும். வேறு எதுவும் மேஜர் டெவலப்மெண்ட் எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா டிஎம்கேக்கு வாய்ப்பு அதிகம் என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே, விஜய் ஃபேக்டர் சார்?
அதுதான் இப்போ விஜய் ஃபேக்டர் வந்து 2 பேருக்குமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, அதில் சந்தேகமே கிடையாது. பட் ஸ்டில் 4 கார்னர் ஃபைட்னா இது அட்வான்டேஜ் ஃபார் டிஎம்கேன்றது தான் என்னுடைய கருத்து.
ஓகே, இப்போது சமீபமாக சார் திமுகவும் சரி அதிமுகவும் சரி விஜயை பேசுகிறாங்க, விஜயோடைய செயல்களை விமர்சிக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் திமுக மேடையில் முதல்வரோ துணை முதல்வரோ பெயர் சொல்லலை, இன்னார குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது, விமர்சிக்கிறாங்க கடுமையாக. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாகவே அவர் செய்தியாளர் சந்திப்புகளிலே வெளிப்படையாகவே கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த 41 பேர் இழப்ப அவர் எதுவுமே பண்ணலை, போய் ஓடி ஒளிஞ்சிட்டாருங்கிற பொருள்பட பேசுகிறாரு. ஸோ இப்படி கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அடுத்தடுத்த கட்ட தலைவர்களும்.
விஜயை அதிமுக விமர்சிப்பது என்னை பொறுத்தவரையில் மிக மிக தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதிமுக திமுகவை மட்டும்தான் விமர்சிக்கணும். விஜயை விமர்சிப்பதன் மூலம் தனக்கு நெருக்கடியை தானே ஏற்றிக்கொள்ளுகிறது அதிமுக. ஏன்னா அதிமுக வாக்கு வங்கி விஜய்க்கு போய் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் விஜயை சீண்டாமல் இருக்கிறது தான் அதிமுகவுக்கு நல்லது. ஆனால் அதிமுக விஜயை போய் சீண்டுவதன் மூலம் அவர்கள் தங்களுக்கு தாங்களே இழப்பை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். திமுக விஜயை விமர்சிப்பதை விட இன்றைக்கு அதிமுக விஜயை அதிகமாக விமர்சிக்க ஆரம்பிக்குது. இது அதிமுக அரசியலுக்கு நல்லதில்லை. எல்லாமே இன்று தப்பு தப்பாக போயிட்டுருக்கு அதிமுகவோட அரசியலில். முதல்ல விஜய் பக்கம் ஓவராக சாஞ்சாங்க, போய் விஜய்க்கு முட்டு கொடுத்து பேசினாங்க, அசம்பிளி உள்ளே பேசினாங்க, தேவையில்லாமல் போய் வக்காலத்து வாங்கினாங்க. இன்றைக்கி அது தோற்று போய் அவர் அலையன்ஸுக்கு வரலன்னா இந்த எண்டுக்கு போய் நின்றுட்டு விஜய் அட்டாக் பண்ணுறாங்க. ரெண்டுமே தவறு. இவங்க விஜயை கண்டுக்காமல் கடந்து போயிருக்கணும். இவர்களுடைய எதிரி திமுக தான், விஜய் அல்ல. முதல்ல இந்த புரிதல் இருக்கணும். இது இல்லாமல் போய் எனக்கு விஜயோட சண்டை போடுறது மூலமாக அதிமுக தனது சவக்குழியை தானே தோண்டுகிறது என்று தான் நான் நினைக்கிறேன்.
ஏன் சார் அந்த அளவுக்கு?
ஆமாம், இந்த எலெக்ஷனில் பெரிய பாதிப்பு அதிமுக தான். விஜய் ஃபேக்டரால் அவங்களுக்கு ஏற்கனவே அடி விழுந்துட்டு இருக்கும்போது இன்னமும் போய் அவர்கள் விஜயை நோண்டுவதன் மூலமாக தங்களுக்கு தாங்களே பெரிய இழப்பை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டு
இல்லை, தங்களுக்கு பாதிப்புன்னா அப்புறம் யார் பாதிக்கிறாங்களோ அவங்கள?
செய்யக்கூடாது. அதுதான் புத்திசாலித்தனம். இது அரசியல், தனிப்பட்ட பகை அல்ல. நீ வந்து திமுக தான் உனக்கு எதிரி. உன் எதிரின்னு விஜயை சொல்கிறது மூலமாக விஜய்க்கு நீ முக்கியத்துவத்தை ஏற்றுற. ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் விஜய்னா நீ மூணாவது இடத்துக்கு ஆல்ரெடி போயாச்சு. அதை நீங்களே இன்றைக்கு ஒப்புக்கொள்ளுகிறீர்கள்.
ஓ, டிஎம்கே வர்சஸ் விஜய் தான் இப்போ.
இல்லைங்க, அதை நோக்கி தான் இப்போ நகருது. நாள் பட நாள் பட அது மாறலாம். களத்தில் ஏடிஎம்கே முன்னேறி வரலாம். ஆனால் தொடர்ந்து விஜயோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா களம் விஜய் வர்சஸ் டிஎம்கேன்னு மாறும்.
அது நடந்ததுன்னா திமுக தான் லாபம், எப்படி போனாலும்.
இப்படி இருக்கும்ல சார், ஒரு நான் உன்னுடைய ஒரு மிகப்பெரிய கஷ்டத்துல, உன்னுடைய மிகப்பெரிய பாதிப்புல நான் உனக்காக சப்போர்ட் பண்ணேன், உன் கூட நின்னேன், இப்படி நீ
அந்த நன்றி அவருக்கு இல்லையே. அவர் அதுக்காக ஏடிஎம் கூட அலைன்ஸ் வரணும்னு அவசியம் இல்லை. பட் ஒரு thank பண்ணி கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் வரலையே. அதுதான் விஜயோட கேரக்டர். அசம்பிளி உள்ள விஜய்க்கு ரெப்ரசன்டேஷனே கிடையாது. அந்த இடத்துல அந்த ஃபாரமில் உங்களை சப்போர்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயம்.
மிக உடனடியா எல்லாரும் விஜய்
நாளைக்கு 1000 வருஷம் பொறுத்து வரக்கூடிய வரலாற்று மாணவன் முதல்ல அசம்பிளியில் நடந்தது தான் படிப்பான். இந்த காலகட்டத்தோட வரலாறுல எழுதும்போது படிக்கும்போது அசம்பிளி உள்ள உங்களை டிஃபெண்ட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஆளே இல்லை டிஃபெண்ட் பண்ண. அதுக்கு ஒரு thank பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும். அலைன்ஸ் இல்லாமல் கூட போயிருக்கலாம், அது வேறு. ஆனால் thank பண்ணாதது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஊழல் சக்தி தீய சக்தினா அந்த தீய சக்தி ஊழல் சக்தி தான் உன்னை காப்பாற்றுச்சு அன்றைக்கி அசம்பிளி உள்ள. அப்புறம் இன்னொரு முரண்பாடு பாருங்கள். அவர் வந்து திமுக தீய சக்தி, விஜய் அண்ணா திமுக ஊழல் சக்தி, திமுக தீய சக்தி, அண்ணா திமுக ஊழல் சக்தி. உங்களுக்கு பிடிச்ச ரோல் மாடல் யாருன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதின்றாரு. யாரா கேட்டால் எதில் சிரிப்பாங்க? திமுக தீய சக்தி, அண்ணா திமுக ஊழல் சக்தி, வெரி குட். உங்களுக்கு உங்களோட ரோல் மாடல் யார்? எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி.
ஒருவேளை இப்ப இருக்கிற திமுக தான் சொல்றேன், 2017க்கு பிறகு
இந்த கதையே வேணாம். இது என்ன கதை? தாய் பகை குட்டி உறவா? திமுக எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு பிறகு தீய சக்தின்னு சொல்லு வாய் திறந்து. அது எப்படி செத்த 4 வருஷத்தில் அது தீய சக்தி ஆகிடும்? கருணாநிதிக்கு பிறகு இது எப்படி தீய சக்தி ஆகிடும்? திமுக தீய சக்தி, அண்ணா திமுக ஊழல் சக்தி. ரோல் மாடல் யார்? எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி. இதுதான் விஜயோட அரசியல்.
ஒருவேளை சில விஷயங்கள்ல ரோல் மாடலா எடுத்திருக்கலாம் உங்களுடைய வெற்றியை.
அது எப்படி தூய சக்தி தீய சக்தின்னு சொல்லிட்டு உனக்கு ரோல் மாடல் வரும்?
இன்னொன்னு சார், இப்ப மிக உடனடியாக எடப்பாடி வந்து அந்த சினாரியோவே மாத்தினார். கரூர் ஸ்டாம்பேட் நடந்த அடுத்த நாள் காலையிலே ஒரு அங்கே போய் செய்தியாளர் சந்திப்பின் போது அது வரைக்கும் எல்லாரும் என்னாச்சோ ஏதாச்சும் இருக்கும்போது அதை பொலிட்டிக்கலாக இதை ஆப்பனன்ட் பக்கம் திருப்பி, ஏன்னா இவங்களே என்ன பண்றதுன்னு அது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் அங்கிருந்து வராமல் இருந்துச்சு. ஸோ அப்படியான விஷயங்களெல்லாம் செய்யும் பொழுது சில விஷயங்கள்ல விஜய் கூட நின்றுக்கணுமோ?
யார்?
விஜய்
ஆமாங்க, ஒரு மினிமம் thank பண்ணியிருக்கணும்ல. நீ பொலிட்டிக்கலாக அண்ணா திமுக எதிராக கூட போகலாம், எனக்கு திமுக அண்ணா திமுக ஈக்குவல் எதிரின்னு கூட சொல்லிட்டு போகலாம், தப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு அவங்க அசம்பிளியில் டிஃபெண்ட் பண்ணதுக்கு ஒரு நன்றி தெரிவித்த ஒரு தீர்மானம் போட்டிருக்கணும், பேசியிருக்கணும். இன்றைக்கி அதை தாண்டி போய் விமர்சனம் பண்ணுற, அப்போ எப்படி உனக்கு எம்ஜிஆரும் கருணாநிதியும் ஜெயலலிதாவும் ரோல் மாடல் ஆவாங்க? ஊழல் சக்தி தீய சக்தின்ட்டு இவங்கெல்லாம் ரோல் மாடல்லாம் இது என்ன அர்த்தம்? இது என்ன பாலிடிக்ஸு? நான் கேட்குறேன்.
ஒருவேளை விஜயே அதிமுக வாக்குகளை தான் குறி வச்சு நிற்கிறாரோ?
நீ எதை வேணால் குறிவை, நான் கேட்குறது தூய சக்தி தீய சக்தின்னு சொல்லிவிட்டு அந்த 3 தலைவர்கள் தான் ரோல் மாடல்லாம் என்ன அர்த்தம்?
அவருக்கு பிடிக்கும்.
அப்போ கட்சி எப்படி வந்து உனக்கு வந்து அந்த 3 பேர் தான் அந்த கட்சி.
தாய் பகை குட்டி உறவா? என்ன கதை இது? கட்சி தீய சக்தினா தலைவர் யார்? கருணாநிதி யார்? இன்ஃபேக்ட் தீய சக்தின்னு எம்ஜிஆர் முதல்ல சொன்னது திமுக கிடையாது, கருணாநிதியை. அதுக்கு பிறகு தான் திமுகன்னு மறுவிச்சு. கருணாநிதி வார்த்தைக்கு வார்த்தை, எம்ஜிஆர் வார்த்தைக்கு வார்த்தை சொன்னது கருணாநிதி ஒரு தீய சக்தி, திமுக தீய சக்தி கிடையாது. அதுக்கு பிறகு அது மருவி வந்து ஜெயலலிதா பீரியடில் திமுக ஒரு தீய சக்தி இருந்தது. கடைசியில் அந்த அம்மா அதெல்லாம் சொல்கிறத நிறுத்திட்டாங்க. இப்போ அதை நீ தூக்கி பிடிக்கிற, பழசை போய் நோண்டுற. பழசை எடுத்துகிட்டு வரும்போது ஒழுங்காவது பேசணும். திமுக தீய சக்தின்னா கருணாநிதி யார்?
அதிமுக மிக கடுமையான விமர்சனங்களை வைக்குது, கூடவே பாஜகவும் வைக்குது சார்.
பாஜக விடுங்க, ஒன்றும் கிடையாதுங்க, 2-3%. அண்ணா திமுக அப்படின்னு அவர் சொல்லிப்பார்.
சார் 18% போனோம்.
அண்ணா திமுக பெரிய கட்சிங்க. அண்ணா திமுக வந்து எதுக்கு போய் விஜய் நோண்டணும்? இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை அடிச்சிங்கன்னா வளருவோம். திமுகவை விட அண்ணா திமுக தான் இன்றைக்கி விஜய் அதிகமாக விமர்சனம் பண்ணுது. இதுவே ஒரு wrong strategy, absolutely wrong strategy. தலையில் மண்ணள்ளி போட்டுக்குது அண்ணா திமுக. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
விஜயகாந்த் வந்த புதியத்தில் விஜயகாந்த் ஒன்றும் ஜெயலலிதா நேரடியெல்லாம் விமர்சிக்கலையே. ஆனாலும் விஜயகாந்த் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தினார்ல, 8% ஓட்டு வாங்கி.
அதாவதுங்க, அவர் பாதிப்பை ஏற்படுத்துகிறாரு இல்லைன்றதை பற்றி அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகாதீங்க. நீ என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஜெயலலிதா வாயால் விஜயகாந்தை பற்றி இந்த 2009லேருந்து 11 வரைக்கும் பெருசாக எதுவுமே பேசலை. ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை பேசி ஆஃப் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அலையன்ஸ் வச்சு தான் ஜெயிச்சாங்க அந்த அம்மாவே. அதனால் குறைச்சி மதிப்பிடாதீங்க விஜயை.
ஓகே,
நீ விஜயோட அலையன்ஸ் வச்சு ஆட்சியை பிடிச்சிடலான்னு கனவு கண்டீங்க. எடப்பாடி கனவு கண்டார். அந்த கனவு சதறி போச்சு. அந்த கோபத்தில் இன்றைக்கி பேசுகிறீங்க, அவ்வளோதான்.
இது வெறும் இது வாக்குக்காக தான் நான் சப்போர்ட் பண்ணேன்
100% அதை பச்சையாக பண்ணுறீங்க. அதை கூட ஒரு நைச்சியமாக பண்ண முடியல உங்களால்.
அப்படின்னா ஸ்ட்ராட்டஜியே தப்பு இல்லை சார்.
ஸ்ட்ராட்டஜியே தப்பு தான். பெண்டுலம் வந்து கடிகாரம் ஒன்று இந்த எண்டில் இருக்குது, இல்லை அந்த எண்டுக்கு போகுது. பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு சீண்டை கூட இல்லை. அவர் கடைசியில் சேர்த்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சோன்னா திருப்பி புரட்டிக்கிறீங்க.
இப்போ விஜய் தனித்து விடப்படுவார்ல, விடப்பட்டுட்டார்.
விடப்பட்டுட்டார். கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. அவர் கூட யாரும் இன்றைக்கி ஒரு லெட்டர் பேடு பார்ட்டி கூட போகல. ஏன்னா இந்த லெட்டர் பேடு பார்ட்டிஸுக்கு இருக்கிற தேவைகளை நிறைவேற்ற முடியாது அவரால். அது திமுக அண்ணா திமுக தான் நிறைவேற்ற முடியும். அது தெரியாமல் அவர் விளையாண்டார்.
ஆட்சியில் பங்குன்னாரு
முதல்ல எலெக்ஷனில் தான் வரீங்க நீங்கள். முதல்ல நீங்கள் வந்து நீங்கள் ஜெயிக்கணும். ஜெயிச்ச பிறகு தான் மற்றவங்களுக்கு பங்கு கொடுக்கணும். உங்கள் கதையே இங்கே என்னன்னு தெரியல. அப்புறம் தான் அடுத்தவனுக்கு நீங்கள் கொடுக்குறது.
செங்கோட்டையன் சொன்னார்ல, எங்க கிட்ட பேசினாவே டெல்லி தூக்கிட்டு போயிருதுன்னு.
ஆமாம், அப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தூக்காத மாதிரி பேசணும். இது எல்லா காலத்துலையும் நடக்கிறது தான். எல்லா காலத்துலையும் நடக்கிறது தான். அந்த எதிர்ப்புகளை மீறி தான் வளர்ந்துருக்காங்க.
எடுத்த எடுப்புலேயே மொதல் எலெக்ஷன்லேயே தனியாக நிற்பான், நான் சிஎம் ஆகிடுவேன்னா என்ன கதை இது? கூட்டணி இல்லைன்னா யாருமே இந்தியாவில் ஜெயிக்க முடியாதுன்ற குறைஞ்சபட்ச அரசியல் புரிதலே விஜய்க்கு இல்லையா? மோடி, ராகுல் காந்தி, ஜெயலலிதா, ஸ்டாலின், எம்ஜிஆர், கருணாநிதி யாராக இருந்தாலும் கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. தனியாக யாருமே ஜெயிக்க முடியாது. எந்த கட்சியும் தனியாக ஜெயிக்கிறது கிடையாது. அந்த புரிதல் இல்லாமல் நான் தனியாக நிற்பேன்னா, தனியாக நின்னா டெபாசிட் தான் காலி ஆகும்.
காங்கிரஸ் வரும் போல இருக்கு சார்.
நடுத்தரில் காங்கிரஸ் எங்கே வரப்போகுது? காங்கிரஸ் வந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. காங்கிரஸ் ஒன்றும் வராது. திமுக விட்டுலாம் காங்கிரஸ் வராது. அது பகல் கனவு.
நிறைய பேசுறாங்க அங்கங்க.
அங்கங்கே பேசுவாங்க, பேசி என்ன பிரயோஜனம்? ஆகவே விஜய் வந்து இந்த எலெக்ஷன் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சவால். இந்த எலெக்ஷனோட கூட அவர் காணாமல் போகலாம், அவ்வளோதான்.
சார் என்ன சார்
இந்த எலெக்ஷனோட அவருடைய அரசியல் வாழ்க்கை முடியும். அவர் மறுபடியும் திரைப்படத்துறைக்கு போவார்.
விஜய் அரசியல் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் சார் இது.
ஆமாம், ஒரு ஃபஸ்ட் எலெக்ஷனோடைய தனியாக நின்னா ஃபஸ்ட் எலெக்ஷனோடைய அரசியல் முடியும். அதோடு அவர் மறுபடியும் சினிமாவுக்கு தான் போவார்.
சார் இது அவர் நீண்ட கால லட்சியத்தோட இருக்கார்ல சார்.
அவர் லட்சியம் வேறுங்க, மக்களோட லட்சியம் வேறு, அரசியல்ன்றது வேறு. சினிமா கிடையாது அரசியல். சீன் போட்டு போகிறது.
ஆட்சியே பிடிப்போன்றாங்க, ஆட்சியே ரைட் சார், ஆட்சியே பிடிப்போன்றாங்க.
புதைகுழி, புதைகுழி, புதைகுழி. இது வந்து புதைகுழி, சதுப்பு நிலம். காலை உள்ளே வச்சுனா இழுத்துக்கிட்டே போயிட்டுருக்கோம்.
இதுதான் அப்போ ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் எலெக்ஷனா?
கூட்டணி இல்லைன்னா அப்படிதான், வாய்ப்பு அதற்கும் அதிகம்.
இப்போ கூட்டணிக்கு தான் யாரும் வரல. இப்போ இவங்க தான் ஒருவேளை ஏதாவது கூட்டணி போகணும், அதுவும் அதிமுக அலையன்ஸ் மட்டும்தான் இருக்குது.
கூட்டணியே இல்லையாங்க. எங்கெங்கே கூட்டணி எல்லாம் பிச்சுன்னு போயிட்டான். ராம்தாஸ், தேமுதிக, ஓபிஎஸ் எல்லாம் தனிநபர்களை வச்சு என்ன பண்ணுவீங்க?
தனிநபர்களா சார்?
ஒன் மேன் பார்ட்டி எல்லாம் ஆளுக்கு ஒரு ஓட்டு 5 ஓட்டு இருக்கும் அவங்களுக்கு.
தேமுதிக தனிநபர் பார்ட்டியா சார்?
பின்ன அவங்களுக்கு இப்போ ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாரோடையும். எந்த பக்கம் போவாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ரெண்டு பேரோட பத்திரிகையாளர்கள் அடி பண்ணுறாங்க.
மீடியாவே அடி பண்ணலாம் பேசிட்டு இருக்காங்க.
நல்ல பிரமாதமான அரசியல் கட்சி, அருமையான ஒரு அரசியல் கட்சி. அப்போ எந்த பக்கம் போகிறது திசை தெரியல. கொள்கை இல்லாத அரசியல் எங்கே போய் விடும் என்பதற்கு இவையெல்லாம் உதாரணம்.
சார் இப்போ கிருஷ்ணசாமி இன்னும் பெருசாக முடிவெடுத்த மாதிரி தெரியல.
சிறிய கட்சிகள் தானே, சிறிய கட்சிகள் தானே இவங்கெல்லாம்.
பிரேமலதா
ஒன்றும் ஒன் மேன் பார்ட்டி தான்.
விஜய் பக்கம் போனாங்கன்னா ஸ்ட்ராங்கா இருக்காதா?
இவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கலாம், விஜய்க்கு வீக் ஆகலாம். இல்லை, விஜய் சேர்த்துக்க மாட்டார் இவங்கெல்லாம். ரெண்டாவது, இவர்களுடைய தேவைகள் அங்கே நிறைவேறாது. அது புரிஞ்சுக்கணும். திமுக அண்ணா திமுக போனால் தான் இவருடைய தேவைகள் நிறைவேறும்.
ஸோ இப்போ விஜய் தனியாக நிற்கிற ஒரு சுச்சுவேஷன் தான். அப்படி நின்னா அது
100% தனியாக தான் நிற்கிறார். நீங்கள் கஷ்டம். 4 முனை போட்டி அட்வான்டேஜ் ஃபார் டிஎம்கேக்கு.
இல்லை சார், தோத்தா கூட திருப்பி வருவார், மீண்டு எழுந்து வந்து நிற்பார்
அவருடைய இயல்புக்கு ஒரு அடுத்த 5 ஆண்டுகள் அரசியல் நீடிக்கணுங்க. இப்போயே 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வெளியில் வராரு. தோத்துட்டார்னா இப்போங்க 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் அவர் வெளியில் வராரு.
சார். வெளியில அது ஒரு பிரச்சனையான்னு கேட்குறாங்க.
அதுதான் பிரச்சனையா, அதுதான் பிரச்சனை. அரசியலே இல்லையே உங்ககிட்ட. இந்த தேர்தலோட எல்லாம் தேர்தல் வந்து முடிஞ்சு ஒரு புது கவர்மெண்ட் வந்து செட்டில் டவுன் ஆகிடும் எல்லாம். அதுக்கு பிறகு 5 வருஷம் என்ன பண்ணுவீங்க?
எங்களை வரவிடாம தடுக்கிறாங்க, சதி செய்யறாங்க.
சதி தான் செய்வாங்க அரசியல் இது. பின்ன என்ன, தாம்பாள தட்டில் வச்சு உங்களுக்கு யானை கொண்டு வந்து மாலை போட்டால் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடும். தடுக்க தான் பார்ப்பான், சதி தான் பார்ப்பான், சதி தான் பண்ணுவான். எல்லா விதத்துலேயும் உங்களை முடக்க பார்ப்பாங்க. அதை மீறி தான் நீ வளரணும். அதான் அரசியல். இது தெரியாமல் எதுக்கு அரசியல் வந்த? வாங்க வாங்கன்னு எல்லாரும் என்ன அதை சந்தன மாலை போட்டால் வரவேற்பாங்க அவங்கள.
ஆகவே இந்த சூழல் என்பது நாலு முனை போட்டி உறுதி. நாலு முனை போட்டியில் திமுகவுக்கு தான் பொதுவாக பார்க்கும்போது வாய்ப்புகள் அதிகம் என்று தோன்றுகிறது. கூட்டு உடையுது.
ஆனா விஜய் ஸ்டேட்மெண்ட் ஆச்சரியமா இருக்கு சார், அதிர்ச்சியாவும் இருக்கு. இந்த தேர்தலோட காலின்றது.
இந்த தேர்தலுக்கு பிறகு நிலைமை சிக்கலாகும். காலின்னு சொல்லலை, இந்த தேர்தலுக்கு பிறகு அரசியல் கடினமானதாக மாறும்.
சினிமாவுக்கு மறுபடியும் போயிடுவாரு. நீங்க
ஏன் போகக்கூடாதா? அவர் போய் 300 கோடி கூட வாங்குவார். உங்களுக்கு என்ன வந்து
எனக்கு ஒண்ணும் இல்லை சார், அவர் மாட்டன்ட்டுல வந்திருக்காரு அரசியலுக்கு, தியாகம் இல்லை செஞ்சுட்டு வந்திருக்காரு.
அப்படிதாங்க சொல்லுவார். என்ன தியாகம்? அதான் நீங்கள் இந்த பணத்தை என்ன மற்ற ஏழை மக்களுக்காக கொடுத்தீங்க?
எவ்வளவு
அதில் என்ன நீங்கள் 300 கோடி வாங்குறதை நிறுத்துறது என்ன நாட்டுக்கு என்ன லாபம் அதில்?
நாட்டுக்கு நல்லதுன்னா தான் அது தியாகமா?
எஸ்,
சரி, மக்களுக்காக ரசிகர்களுக்காக என் சொந்த நலன்களை லாபத்தை விட்டுட்டு நான் வந்து நிக்கிறேன் உங்களுக்காக.
மக்களுக்கு என்னங்க லாபம்? 300 கோடி நீங்கள் வாங்குறதை நிறுத்துறதால மக்களுக்கு என்ன லாபம்?
ஆட்சி மாற்றத்துக்கு நான் தருவேன்ல
கொடுத்துருவீங்களா? அவ்வளோ ஈஸியாக அது? தனியாக நின்று முதல்ல நீங்கள் ஜெயிக்கிறீங்களான்னு பாருங்கள். 234 தொகுதியில் எத்தனை கேண்டிடேட் உங்கள் கேண்டிடேட் நாமினேஷன் ரிஜெக்ட் ஆகாமல் அக்செப்ட் ஆகுதுன்னு பாருங்கள்.
சார்.
ஆமாங்க, அதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. விசில் அடிக்கிற கதை கிடையாது அரசியல்ன்றது. அரசியல்ன்றது விசில் அடிக்கக்கூடிய அணில்களின் கதை அல்ல. 234 தொகுதியிலும் நாமினேஷன்ஸ் ரிஜெக்ட் ஆகாமல் உங்களுக்கு வருதுன்னா அதுவே பெரிய விஷயம்.
செங்கோட்டையன் மாதிரியானவர்கள் இருக்காங்கல்ல சார்.
செங்கோட்டை இருப்பார், மற்றவங்க இருப்பாங்களா? செங்கோட்டை இருப்பாருங்க, மற்றவங்க இருப்பாங்களா?
இல்ல கட்சியில அதெல்லாம் கூட ப்ராக்டிஸ் பண்ணிருக்க மாட்டாங்க, இல்ல சொல்லி இது பண்ண மாட்டாங்க.
கீழே கஷ்டங்க. தனியாக நின்னெல்லாம் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுன்றது கடினமான விஷயம். ஓட்டை பூத்து கொண்டு வரதே பெரிய விஷயம்.
அலையே வரும்ன்றாங்க சார்.
அலை வரும். மெரினா பீச்சில் போய் நின்னீங்கன்னா உங்கள் காலில் வந்து விழும் அலை, வேறு எங்கேயும் அலை வராது.
சார் நான்காவது முனை சீமான்
கஷ்டங்க. 4 முனை போட்டி திமுக அட்வான்டேஜுங்க, அவ்வளோதாங்க. அதோடு விடுங்க.
ஓகே, நன்றி சார். உங்களுடைய நீங்கள் பங்கு நன்றி.
வணக்கம் வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
ஐஃபை ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call 9962557557.